ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய ஆஃபர் தாங்க கொடுக்க போகிறோம். அதாவது அஞ்சு பிளான்ட் வந்து வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு. அது எந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சூப்பரான நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் தான், நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷனலாகவும் கொடுக்க போகிறோம். டோட்டலாக ஒரு எட்டு பிளான்ட் உங்களுக்கு கொடுக்குறேங்க. அந்த எட்டு பிளான்ட்டில் நீங்கள் எந்த அஞ்சு பிளான்ட் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அஞ்சு பிளான்ட் வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான் வருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு professional courier and metro parcel service, இந்த ரெண்டு கொரியர்லுமே உங்களுக்கு நாங்கள் பார்சல் சென்ட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ அல்லது நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் உங்களால் வாங்க முடியும். இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பராகவும் நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸாகவே இருக்குங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அதுவும் பன்னீர் ரோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு வெரைட்டி பன்னீர் ரோஸு இந்த காம்போலே வந்துருங்க. நீங்கள் எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்காங்க. நன்றி.